ஜீவனின் உற்பத்தி முறை. பிரபஞ்சம் சித்தில் சூக்ஷ்ம ரூபமாக அடங்கியே சித்தின் அசைவால் ஜெகத் எனும் தோற்றம் வெளிப்படையாக காணப்படுகிறது. இதனால் பிரம்மம் சமமெனவும் சமமற்றதெனவும் விவகாரத்தில் சொல்ல தகுதியாகிறது. முதலில் சித்தானது அறியும் தன்மையை அறிவதால் அதன் காரணமாகவே அறியப்படும் பொருட்களை கற்பனை செய்து கொள்கிறது. அதாவது அறிவின் அசைவால் கற்பனை உண்டாகிறது. அறியப்படும் பொருள்களில் அறிவின் சேர்க்கையாகிய அசைவு ஏற்பட்டால் அதுவே ஜீவனுக்கு காரணமாகிறது. இந்த ஜீவன் அறியப்படும் பொருள்களிலேயே மூழ்கி கிடப்பதால் இந்த நிலைமையே ஜீவனுக்கு மாயையாகிறது. அதுவே அகங்காரமும் இந்த அகங்காரத்தின் பரிணாமமே புத்தி. இதுவே பிற்காலத்தில் மனசென்றும் மனத்தின் சூக்ஷமம் என்றும் அழைக்கப்பட்டது. இதுவே பூத உடலை தாங்கி பெருத்து நிற்கையில் மற்றவைகளுடைய சூட்சமங்களை கற்பனை செய்து கொண்டு இவ்வளவு அகண்ட ஜகத்தாக விளங்குகிறது. சொப்பனத்தில் காணும் நகரம் போல ஒரு நொடி பொழுதில் மகா ஆகாசம் என்கின்ற அடர்ந்த காட்டில் பிரபஞ்சமானது கிளம்பி கிளம்பி நாசமடைகிறது. இந்த பிரபஞ்சமாகிய புதருக்கு அகங்காரமே வித்தாகிறது. இந்த அகங்காரத்திற்கு நீர், நிலம், வெயில் எதுவும் வளர்ச்சிக்கு தேவையில்லை. ஏனெனில் இவைகளுக்கும் சித்தே காரணமாக இருப்பதால். ஆகையால் சொப்பனத்தில் காணும் நகரம் எப்படி சொப்பனமோ அப்படியே சித்தின் விலாசம் சித் ரூபமே. அதாவது ஜகத்திற்கு வித்தாயிருப்பது பஞ்சபூதங்களின் தன்மாத்திரங்கள். இவைகளுக்கு வித்தாயிருப்பதும் சித்தே. விதைப்போல் பழம். ஆகவே பிரம்மத்தைப் போல் ஜகத். தன்மாத்திரங்களின் ஐந்து கணமும் சித்தின் வேகத்தால் மகா ஆகாசத்தில் தன் அங்கமாக கற்பனை செய்யப்பட்டவைகளை அன்றி உண்மையானவை அல்ல. இந்த தன்மாத்திர கணங்கள் தங்களை விஸ்தரித்து கொண்டு உலக உருவத்தில் நிற்கும் நிலையிலும் சத்தாகவே கருதப்படும். ஏனெனில் எவ்வித கிரியையும் சித்தின்றி நடைபெற முடியாது. பிரபஞ்சமாகிய தோற்றம் சித்தின் கற்பனையாகையால் அது எப்படி சத்தாகும் என்று கேட்கலாம். பிரபஞ்சத்திற்கு காரணம் பஞ்ச தன்மாத்திரைகளாகையால் இவையே பிரம்மமாக கருதப்படலாம். அதில் தவறில்லை. ஆகையால் பிரபஞ்சமும் பிரம்மம் என்றே கருதப்படும். சிருஷ்டியின் ஆரம்பத்தில் பஞ்ச தன்மாத்திர கணமானது எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையில்தான் முக்காலத்திலும் இருக்கும். ஆகையால் உண்டாவது, இருப்பது, அழிவது என்னும் எண்ணங்களுக்கு இடமில்லை. பிரம்மாகாசத்தில் நிற்கும் சித்தில் பிரம்மமே ஜீவாகாசத் தன்மையை தன்னிடத்திலேயே காண்கிறது. ஆகையால் ஜீவனானது ஆகாயத்தில் தோன்றும் ஆகாயமே.